நண்பர்களே, நான் தான் உங்கள் எம்டி பாய். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னி ஈவெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய தம்பி ஐடியில் மந்த்லி போட்டு வச்சுருந்தான். அந்த ஆயிரம் டைமண்ட்டை வச்சு நம்ம என்னென்ன எடுத்தோங்கிறதையும் என்னென்ன ட்ரிக் யூஸ் பண்ணி எடுத்தோங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
ஃபஸ்ட்டு அந்த எமௌண்ட்டை எடுக்கலான்ட்டு உள்ளே இருக்க போயிட்டு ஆல்ரெடி என் தம்பி ஸ்பின் பண்ணி வச்சுருந்தான். ஸ்பின் பண்ணலான்ட்டு நூற்றி நாற்பத்தொம்பதில் கொடுப்பாங்கன்னு பார்த்தாலும் எங்கே தருவாங்களா இவங்க கரணாகரங்க, நம்மள்ட்ட வந்து பிடுங்குறது தான் பார்ப்பாங்க. அப்புறம் நூற்றி தொண்ணூத்தொம்பதில் ஸ்பின் பண்ணிட்டு பா எனக்கெல்லாம் ஆச்சரியமாயிடுச்சுங்க, விழுந்துருச்சு. என்னடா சாமி இவங்க இப்படி கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு, இவங்களாம் அப்படி கொடுக்க மாட்டாங்களே அப்படின்ட்டு பார்த்தாக்கா கொடுத்துட்டாங்க. நல்ல விஷயமா போச்சு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஏகே ஈஓ கன்னை வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு லைட்டாக தோணி இருந்துச்சு. தம்பி பையெல்லாம் அதான் கேட்டுக்கிறேன். சரி அதை எடுக்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு அப்புறம் கிளியர் கேட்செல்லாம் ஒரு மூணு வாட்டி கொடுத்துட்டு ஒரு நெட்வொர்க் இஷ்யூ வந்து ஒரே ஒரு வாட்டி ரிப்போர்ட் மட்டும் கொடுத்துட்டு அடுத்து கிருட்டு கிருட்டுன்னு சுத்த போகலாம் அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தா என் தம்பி ஆல்ரெடி முப்பத்தெட்டு ஸ்பின் பண்ணி வச்சுருக்கான். ஆச்சரியமாக போச்சு. கிடைக்கிற டைமெல்லாம் வச்சு அதிலே பண்ணிட்டான் போல். பன்னெண்டு ஸ்பின் பண்ணோம்னா ஃபுல்லாக தந்துடுவாங்க நமக்கு ஒரு கன்று. அது என்ன கன்று அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏகே தான் உழுகுன்னு பார்த்தேன். ஆனால் ஏகே தரமாட்டேன்ட்டானுங்க. இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியலப்பா. ஏய் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நான் தரமாட்டேன்டா, நான் நினைக்கிறதாண்டா உனக்கு தருவேன் அப்படின்ட்டு நம்மளை வந்து இஎம்பியை கொடுத்து அனுப்பி விட்டாங்க. சரி ரைட்ரா, இஎம்பி கிடச்சதும் ரொம்ப பெரிய விஷயமாக போச்சே அப்படின்ட்டு அமைதியாக விட்டாச்சு. மீதி டைமண்ட் எவ்வளோ இருக்குது? இந்த நானூறு டைமண்ட் இருக்குது. அடுத்து வந்து போயா பாஸ் போடலாம் அப்படின்ட்டு நினச்சிக்கிறேன். இல்லைனா அந்த பாண்டா பண்டில் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். நானூறு டைமண்டுக்கெலாம் போய் நமக்கு அது தருவாங்களா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் போயா பாஸே போடுவோம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அதான் மந்த்லி தானே போட்டிருக்கோம், நமக்கு தனியெல்லாம் ஐம்பது ஐம்பது டைமண்ட் வரும், அதை வச்சு போயா பாஸ் வந்து மந்த் எண்டில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு பாண்டா பண்டிலுக்கு சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். சுற்ற ஆரம்பிச்சுட்டு பார்த்தோம்னா இடையில தானே நமக்கு ஒரு ஷாக்கிங்க, தருவாங்களா அப்படின்ட்டு எதிர்பார்த்து இருக்கும்போது கிருட்டுன்னு ஒன்று கொடுத்துட்டாங்க. நமக்கெல்லாம் ஆச்சரியமாகி போச்சு. வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள், அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாண்டா பண்டிலுக்கு வந்து ஒரு அஞ்சு ஸ்பின்னை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கோல்டு ராயல் கோல்டு ராயலில் வந்து ஒரு பத்து பத்து ஸ்பின்னு, வெப்பன் ராயலில் ஒரு பத்து ஸ்பின்னு அதில் கொடுத்துட்டு இப்படி இதில் தான் நமக்கு தரல அதெல்லாம் தருவாங்களேன்ட்டு ஒரு எண்ணத்தோடு போயிட்டு கிருட்டு கிருட்டுன்னு சுற்ற ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சுக்கெலாம் ம்ஹும் அங்கிட்டுக்குன்னு தொட்டு தொட்டு பார்த்தேன். அப்படியே கன்ஃபியூஷன் பண்ணிடலாம் கரணாக்காரங்களே, அப்போனா தருவாங்களா அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டு உள்ளே இருக்க போனேன்.
நம்ம தாண்டா முத முதலாக கன் கருணாக்காரங்களை வந்து கன்ஃபியூஷன் பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே கன்ஃபியூஷன் நல்லா பண்ணோம். ஆனால் எங்கே அவங்க தான் விவரம் விவரமாச்சே, நம்ம தான் டொங்குரியாச்சே, எப்படி நமக்கு தருவாங்க? அடுத்த ஒரு ஸ்பின்னில் கொடுத்துட்டு பார்த்தா தருவாங்களா? ம் தர மாட்டாங்களே. ரைட்ரா, நீ எப்போ தாண்டா தருவாங்கன்ட்டு ஒரு அஞ்சு ஸ்பின்னு கொடுத்தோம். அதில் தான் மக்களே விழுந்துச்சு நமக்கு. டக்குன்னு கொடுத்துட்டாங்க, நமக்குலாம் ஷாக்கிங் ஆகி போச்சு. பாருங்கள் நீங்களே அது என்ன பண்டில்னு, அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். பார்த்தீங்களா, பாண்டா பண்டில் நமக்கு கொடுத்துட்டாங்க. எனக்கெல்லாம் அப்படியே அடி வயிறெல்லாம் கலங்கி போச்சுப்பா. தந்துடுவாங்களா அப்படின்லாம் எதிர்பார்த்துக்கிறேன். முன்னூறு டைமண்டில் தந்தது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி என் தம்பியோட ஐடிக்கு இன்றைக்கி லக்கு தான் இன்றைக்கி. ரைட்ரா, அடி புலி புளிச்சுட்டாங்க போங்க நம்மளை. ஆயிரம் டைமண்ட் எங்கேயோ போச்சு. ரைட்ரா, இதுவரையும் நமக்கு கொடுத்துருக்காங்க, இலவசமாக கொடுத்தாங்க. இங்கே காசை பிடிங்கிட்டு தானே கொடுத்தாங்க. இதுக்கெலாம் வந்து கனடாக்காரங்கெல்லாம் நம்மளை வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் யாரும் நம்பாதீங்கப்பா. அதிகமாக யாரும் செலவு பண்ணாதீங்க, லெவலோட வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பன்னி ஈவெண்ட்டை பற்றி ஃபுல்லாக கிளியராக பார்த்துருவோம் வாங்க. எல்லோரும் எதிர்பார்க்குற மாதிரி வந்துருச்சுல்ல நம்ம பன்னி ஈவெண்ட்டு. ம் இதுதான் அந்த பன்னி பண்டிலு, சாரி ஈவெண்ட்டில் பண்டிலு. அடா கருமத்தை, ரெண்டும் ஒன்று தானாடா. சரிப்பா, நல்லா பார்த்துக்கோங்க. யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். என்னமோ ஒயலட் கலரில் வந்து கொஞ்சம் ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நல்லா இருக்குது, சொல்ல முடியாது குறையெல்லாம். ஆனால் பழைய பண்டில் தான் ஒர்த்துன்ற மாதிரி சொல்லலாம். பார்த்தீங்களா குளோவாலு குளோவால் ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பன்னியை பிடிச்சி முன்னாடி நிற்க வச்சு உட்காந்து நிற்க வச்சுருக்காங்களா. ம் ஆனால் என்ன, நம்ம இந்தியா சர்வருக்கு வரும்போது நம்மள்ட்ட உள்ள காசெல்லாம் பிடுங்கிட்டு தான் விடுவாங்க. அடுத்து இந்த எமோட்டு வந்து வருது. ஆமாம் வருது. எங்கேடா வருதுன்னாக்கா ஈவெண்ட்ஸில் தான்டா வரும். பாருங்கள், நல்லா என்னமோ நல்லா பறக்கிறாப்புல, தலையில் கிரட்டு கிரட்டுன்னு நல்லா சுற்றுதே, செம்மையாக சுற்றுது. கண்ணில் பாருங்கள், கையில் வந்து கண்ணில் வந்து வச்சுருக்கான் பைனாகுலரா. ஆமாம், அதை வச்சு வேறு பார்த்துக்கிட்டு வேறு இருக்கான். நல்லா அப்படியே சுற்றிக்கிட்டு தான் இருக்கான். கரணக்காரங்களாம் என்னத்த சொல்கிறது போங்க.
Chegou a hora, solta o som.
okay நண்பர்களே, இன்றைக்கி உள்ள வீடியோ அவ்வளோதான். அடுத்து என்ன ஈவெண்ட் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வீடியோ அடிக்கடி அப்லோட் பண்ணுறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, நமக்கும் இப்போ தாங்க ஆரம்பிச்சிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வந்து கொஞ்சம் வழி விடுங்க. நீங்கள் பண்ணுறதுல தான் இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.